வணக்கம். இன்றைய Raasipalan ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. தமிழ் தேதி வைகாசி பத்தொன்பது, இஸ்லாமிக் தேதி துல்ஹைதா இருபத்தி மூன்று. மேசம், உங்களுக்கு தாமதமான நாளாக இருக்கும். பணிகள் கடினமாக காணப்படும். சக பணியாளர்களுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படும். நீங்கள் கூடுதல் செலவுகள் செய்ய நேரும். சேமிப்பதற்கான வாய்ப்பும் குறைந்து காணப்படும். உங்கள் செயல்களை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படும். உங்கள் அணுகுமுறையில் பொறுமை தேவை. திறம்பட திட்டமிட வேண்டும். இறை வழிபாடு ஆறுதலை பெற்றுத்தரும். உங்கள் துணையின் அன்பும் பாராட்டும் பெற நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். தோல் ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு, கருப்பு. பொருத்தமான எண்கள் ஜீரோ ஒன்று ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் டபிள்யூ இ. ரிஷபம், உங்களுக்கு செழிப்பான நாளாக இருக்கும். பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்கள் செயல்திறனில் உங்கள் படைப்பாற்றல் வெளிப்படும். நிதிநிலை அதிர்ஷ்டகரமாக இருக்கும். பங்குகளில் முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் லாபம் காணலாம். நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக மேற்கொள்வீர்கள். அனுசரணையான அணுகுமுறை மூலம் நன்மை பெறலாம். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். மனதில் காணப்படும் நம்பிக்கை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் பச்சை, வான்நீலம். பொருத்தமான எண்கள் ஐந்து ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் சி ஐ. மிதுனம், உங்களுக்கு நல்ல நாளாக இருக்காது. பணியிடத்தில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. உங்கள் பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பயணத்தின் போது பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். நீங்கள் நம்பிக்கை இழக்கும் சூழல் உருவாகும். தடைகளை சமாளித்து நன்மை காண நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்கள் துணையுடன் வாக்குவாதம் செய்வீர்கள். ஒவ்வாமை காரணமாக இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் வெள்ளை, மஞ்சள். பொருத்தமான எண்கள் ஜீரோ ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ இசட். கடகம், உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரும்பி மேற்கொள்வீர்கள். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பங்கு வர்த்தகங்களில் பங்கு பெறுவதன் மூலம் பண வரவும் லாபமும் காணலாம். அதிர்ஷ்டம் மூலம் முன்னேற்றம் கிடைக்கும்.
நீங்கள் உங்கள் துணையுடன் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் வீட்டில் நடைபெறவிருக்கும் ஒரு விழா பற்றி உங்கள் துணையுடன் திட்டமிட்டு ஆலோசிப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் தைரியமான மனநிலை காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் சிகப்பு, பச்சை. பொருத்தமான எண்கள் மூன்று நான்கு. பொருத்தமான எழுத்துக்கள் எல் கியூ. சிம்மம். உங்களுக்கு அமைதியான நாளாக இருக்கும். பணியிட சூழல் சுமூகமாக காணப்படாது. உங்கள் செயல்திறனுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. உங்களுக்கு அதிக செலவுகள் காணப்படும். உங்கள் செலவுகளை உங்களால் நிர்வகிக்க இயலாது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுங்கள். உங்கள் துணையுடன் அகந்தை பிரச்சனை காணப்படும். பாதங்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மருத்துவம் குணமடைய உதவும். பொருத்தமான நிறங்கள் ஊதா, வான்நீலம். பொருத்தமான எண்கள் மூன்று ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் யு ஒய். துலாம். உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளிடம் நற்பெயர் பெறுவீர்கள். பணவரவு அதிகமாக காணப்படும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களிடம் அதிர்ஷ்டம் காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இருக்கும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நல்ல தேக ஆரோக்கியம் காணப்படும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு, மெரூன். பொருத்தமான எண்கள் நான்கு ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் இ ஆர். விருச்சகம். உங்களுக்கு திருப்திகரமான நாளாக இருக்காது. பணியிடத்தில் திருப்திகரமான நிலை காணப்படாது. அதிக வேலைகள் உங்களுக்கு வருத்தம் அளிக்கும். இருக்கும் பணத்தை விவேகமான முறையில் செலவழிக்க வேண்டும். வேதனை தரும் சூழ்நிலை காணப்படும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு சமநிலை இழப்பீர்கள். திரைப்படம் பார்த்தல் அல்லது இசை கேட்டல் போன்ற நிகழ்ச்சிகளின் மூலம் ஆறுதல் கிடைக்கும். உங்கள் துணையுடன் தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தொடைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் கருநீலம், பாசிப்பச்சை. பொருத்தமான எண்கள் ஜீரோ ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ ஐ. தனுசு. உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். இடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் முயற்சிக்கு ஊக்கத்தொகை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது.
உங்களுக்கு கணிசமான தொகை கிடைக்கும். அதனை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். நீங்கள் உங்கள் இலக்குகளை அடைய நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு, சந்தனம். பொருத்தமான எண்கள் இரண்டு மூன்று. பொருத்தமான எழுத்துக்கள் ஓ டி. மகரம். உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். பணியின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதிக பணிகள் காரணமாக தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. நீங்கள் கூடுதல் செலவுகளை செய்ய நேரும். வீட்டு புனரமைப்பு மற்றும் நிர்மாணம் குறித்த அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்கள் வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வளர்ச்சி பாதையில் தடைகளை சமாளிக்க நேரலாம். நீங்கள் இந்த சவால்களை உறுதியுடனும் திடமான மனநிலையுடனும் சமாளிக்க வேண்டும். அறிவார்ந்த முறையில் சிந்தித்து செயல்பட வேண்டும். உங்கள் துணையுடன் பேசும்போது அமைதியை கடைபிடிக்க வேண்டும். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, கருப்பு. பொருத்தமான எண்கள் ஆறு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் எஃப் ஒய். கன்னி. உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளிடம் நற்பெயர் பெறுவீர்கள். பணவரவு அதிகமாக காணப்படும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களிடம் அதிர்ஷ்டம் காணப்படும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நல்ல தேக ஆரோக்கியம் காணப்படும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு, மெரூன். பொருத்தமான எண்கள் நான்கு ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் இ ஆர். கும்பம். உங்களுக்கு பொறுப்பான நாளாக இருக்கும். விரும்பத்தகாத சூழ்நிலை ஏற்படும் என்பதால் பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். நீங்கள் உங்கள் சம்பாத்தியத்தை அனுபவிக்கும் நிலையில் இருக்க மாட்டீர்கள். அர்ப்பணிப்பு மற்றும் பொறுப்பான அணுகுமுறை மூலம் சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறலாம். அமைதியாக இருப்பதன் மூலம் உங்கள் மனநிலையில் மாற்றம் உண்டாகும். உங்கள் கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வளர்ச்சி பாதையில் தடைகள் காணப்படும். பொருத்தமான நிறங்கள் வான்நீலம், ஆரஞ்சு.
பொருத்தமான எண்கள் இரண்டு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ எஸ். மீனம். உங்களுக்கு கடினமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை கவனமுடன் ஆற்ற வேண்டும். பணி சம்பந்தமான பயணம் காணப்படும். நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். பணியிடத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். நிதி விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையுடன் கோவிலுக்கு செல்வதன் மூலம் இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்குவீர்கள். இழப்பு ஏற்படாமல் இருக்க உங்கள் மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு திருட்டு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கடினமான சூழ்நிலை காணப்படும். ஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருத்தமான நிறங்கள் வெள்ளை, ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் ஒன்று ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் இ ஹெச்.